வணக்கம். வாங்க, நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான காய் பொரியல் செய்யலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு இத்தாலியன் ஸ்டைலான காய் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு என்ன தேவைன்னா நம்மளுக்கு கேரட்டும் பீன்ஸும் காலிஃப்ளவரும் தேவை. பாருங்கள் எப்படி இருக்கும் நம்ம செய்து வச்சோம்னா, செய்து முடித்தோம்னாக்கா இது ரொம்பவும் சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம காய் பொரியல் செய்வோம், தேங்காய்லாம் துருவி போட்டு செய்வோம். இப்படி ஒரு வாட்டி செய்து பார்த்தா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது தோசை கூட நல்லா இருக்கும், ப்ரெட்டு, பன்னு, சப்பாத்தி, நான் கூடலாம் ரொம்பவே ஜம்முன்னு இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். இதுக்கு நான் ஒரு 200 கிராம்ஸோட பீன்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். கூடவே காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் கேரட்டும் எடுத்து எல்லாத்தையும் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே ஆனியன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப கூடவோ குறைச்சில வச்சுக்கலாம். அதிகமாக எடுத்துக்கலாம், கம்மியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் வெங்காயத்தையும் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் பீன்ஸும் நல்லா வதக்கிடலாம். எண்ணெயில் அந்த பச்சை வாசனை போக வச்சு நல்லா வதக்கி விடலாம். ஒரு 7 to 6 minutes வெந்தாலே போதும். நல்லா வதங்கினாலே போதும். எண்ணெயில் சூப்பராக வெந்துடும் பாருங்கள். இப்போ இது கூட வேணும்போ காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்து கொஞ்சம் நிதானம் வதக்கி விடலாம். ஜோராக வதக்குனா எல்லாம் உடஞ்சி போய்டும், பீஸ் பீஸ் ஆகிடும். இப்போ கேரட்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் ஆரிகனோ ஆட் பண்ணுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் ஆரிகனோ சேர்த்துக்கலாம் நம்ம இது கூடவே. பாருங்கள், சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதெல்லாமே வெந்துட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். பாருங்கள் இப்படி இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து கூட நீங்களும் செய்து பாருங்கள். பார்த்ததற்கு நன்றி. Thank you.